Dindigul மாவட்டம் சமுத்திராப்பட்டியில் ரியல் எஸ்டேட் அதிபரின் வீட்டிற்குள் புகுந்து கொள்ளையனை அக்கம்பக்கத்தினர் பிடித்து போலீசில் ஒப்படைத்த நிலையில் அவரை தப்பவிட்ட போலீசார் தற்போது தேடி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் மணிமாறன். மணிமாறன், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே இருக்கக்கூடிய சமுத்திராப்பட்டியைச் சேர்ந்தவர் பிச்சை மகன் அழகப்பன். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். சமுத்திராப்பட்டியில் இருந்து சிறுகுடி செல்லும் சாலையில் இவருக்கு சொந்தமான வீட்டில் இவரும் இவரது தாயாரான சொர்ணம் என்பவரும் தனியாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு வீட்டில் பின்புறம் உள்ள தோட்டத்தின் வழியாக முகமுடி அணிந்த கொள்ளையர்கள் ஆறு பேர் கொண்ட கொள்ளையர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் உள்ளே புகுந்து மறைந்திருந்துள்ளனர். அப்போது வீட்டின் கேட்டை திறந்து உள்ளே வந்த அழகப்பனை மடக்கி பிடித்த 6 பேரும் வீட்டிற்குள் அழைத்துச் சென்று எங்கெங்கு பணம் வைத்திருக்கிறாய் என்று கேட்டு அவரை அடித்து மிரட்டியுள்ளனர். பின்னர் வீட்டில் இருந்த கழிவறை உட்பட அனைத்து அறைகளிலும் தேடியுள்ளனர். அப்போது வீட்டின் மேல் மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த அவரது தாயாரையும் அவரையும் மிரட்டி வீட்டில் பணம் எங்கே வைத்திருக்கிறாய் என்று 2 மணி நேரத்திற்கும் மேலாக அடித்து துன்புறுத்தியுள்ளனர். ஒரு கட்டத்தில் அழகப்பனின் தாயார் என்பவர் தாயார் காப்பாற்றுங்கள் என சத்தமிட்டு கூச்சலிட்டதால் அலற சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அவர் வீட்டின் முன்பு கூடியுள்ளனர். இதையடுத்து அங்கிருந்து தப்பி ஓடிய கொள்ளையர்களில் ஒருவன் மட்டும் பொதுமக்களிடம் மாட்டிக்கொண்டான். இந்த அவன் திண்டுக்கல் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பது தெரிய வந்துள்ளது. அவரை நத்தம் காவல்துறையினரிடம் இந்த பொதுமக்கள் ஒப்படைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் இருந்தும் அந்த கொள்ளையன் தப்பி ஓடியதை தொடர்ந்து நத்தம் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து இந்த 6 முகமுடி கொள்ளையர்களை 6 பேரை தற்போது தேடி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.